எந்த தொகு இந்த அளவுக்கு மக்கள் இல்ல எழுச்சிய பார்க்க முடியல இந்த எழுச்சி வெற்றிக்கு அறிகுறி வருகிற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அதுக்கு இங்க இருக்கிற பண்ரொட்டி இருக்கிற நகர மக்களே சாச்சி ஸ்டாலின் பேசுறாரு எரநூறு தொகுதியில வெற்றி பெறுவான்னு ஸ்டாலின் அவர்களே இன்ன இன்றை இந்த நிமிடம் இங்க பேசுறது பண்ரொட்டி நகரத்துல பேசுறது லைவ்ல பாத்துகிட்டு இருப்பீங்க இதற்கு மேலயா நீங்க வெற்றி பெற போறீங்க அண்ணா திமுக கூட்டணி இருநூத்தி பத்து இடத்துல வெற்றி பெறும் அதற்கு சான்று மக்களிடத்தில் எழுச்சி வேகம் அவருடைய முகத்தில் பார்க்கிற பிரகாசமான வெளிச்சம் விளையும் கிராமத்தில் வெற்றினுடைய ரகசியம் உங்களுடைய எழுச்சியிலே பார்க்க முடியுது ஸ்டாலின் அவர்களே நீங்கள் காண்பது பகல் கனவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி கட்சி கார்பரேட் கம்பெனி வீட்டு உறுப்பினர்கள் வீட்டு சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வேண்டும் அதற்காக நீங்க கட்சி நடத்திட்டு இருக்கீங்க பொன்மனை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்காக தோற்றுவித்த கட்சி கட்டிக்காத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா உங்களை போல அண்ணா திமுக குடும்ப கட்சி அல்ல ஜனநாயகம் உள்ள கட்சி யார் வேணாலும் இந்த கட்சிக்கு உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் ஒரு சாதாரண தொண்டன் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக வர முடியும் அண்ணா திமுக வர முடியும் ஒரு சாதாரண தொண்டன் எம்எல்ஏ எம்பி மந்திரி முதல் மந்திரியா வர முடியும்னா திமுக தான் முடியும் திமுக முடியாது சொல்லு எங்கேயாவது கூட்டத்தில் எங்க குடும்பத்தை தவிர திமுக உழைக்கின்றவர்கள் யார் வேணாலும் முதலமைச்சர் ஆக முடியும்னு ஒரு வார்த்தை நான் சொல்றேன் சொன்னாங்க எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் அண்ணா திமுக தொடரும் அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய ஆதரவோடு கழக நிர்வாகி தொண்டர்களாதரோடு எனக்கு இந்த வாய்ப்பை எடப்பாடி உங்க மாதிரி தாங்க நானும் தலைவர் பேச்ச கேட்டு கையாட்டி ஓசி கத்தி வேலை படிப்படியாக வந்திருக்கிறேன் வேற எந்த கட்சியா வர முடியுமா வர முடியுமா அப்போ இந்த சுதந்திரா செயல்படுகிற கட்சி ஒன்மச்சம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த கட்சியை தொடங்கி நடத்தி வந்தார்கள் அதன் வழியில தான் நாங்களும் அரசாங்கத்தை நடத்தினோம் நாலு வருஷம் ரெண்டு மாசம் சிறப்பான ஆட்சி தந்தமல்ல நல்ல கட்சி நல்ல ஆட்சி இது அண்ணா திமுக தான் கொடுக்க முடியும் திமுக சொன்னா கார்பரேட் கம்பெனி கருணாநிதி திரு கருணாநிதி அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் இப்போ இன்ப நிதி வந்துட்டார் எந்த நிதி வந்தாரு ஆக என்ன தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்குதா குடும்பத்துக்கு ஏன் இங்க இருக்கிறீங்களா முதலமைச்சர் கண்ணு தெரியாதா இவெல்லாம் நாட்டு மக்கள் இல்லையா இது ஜனநாயக நாடுங்க யார் வேணாலும் வரலாம் அதனால தான் உஷாராக இருங்க சில பேர் இந்த தமிழ்நாட்டை பட்டா போட பார்க்குறாங்க இந்த தேர்தலோட குடும்ப ஆட்சிக்கு வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக இருக்க அது மட்டும் இல்ல இந்தியாவில் மன்னராட்சி ஏற்கனவே ஒழிக்கப்பட்டு விட்டது இப்ப மீண்டும் மன்னராட்சி குடும்ப ஆட்சி தொடர திரு ஸ்டாலின் துடித்துக் கொண்டே அதற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலாக இருக்க வேணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற தேர்தல் திமுகவுக்கு மரண அடி குடிக்கின்ற தேர்தலாக இருக்க வேணும் ஸ்டாலின் பேசுறார் எடப்பாடி பழனிசாமி எதவோ பேசலான்னு சொல்றாரு நான் இன்ன வரைக்கும் உண்மைதாங்க பேசுனேன் பொய்யா பேசிருக்கா நான் விவசாயப்பா விவசாயி மாமுட்டி பிடிச்சா கையு ஏர் பிடித்தா கையு நான் இந்த இடத்துக்கு வருவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்திருப்பேன் என்பது கீழே இருக்கு எங்களுக்கு தெரியும் ஓட்டு நெருக்கி கிருக்கி கசக்கி அங்கிருந்து வரலாம் சாதாரண விஷயமா சொல்லுங்க பாக்கலாம் ஆனா ஸ்டாலின் எப்படி வந்தாரு அப்பா திமுக தலைவர் அப்பாக முதலமைச்சர் சொகுசா அப்படியே வந்து பதவி வாங்கிட்டேன் அண்ணா திமுக நான் அப்படி அல்ல கிளைக்கழக ஒன்றிய பொறுப்பு பொதுச் செயலாளர் அதே போல எம்எல்ஏ எம்பி அமைச்சர் பிறகு உங்களால் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் சொகுசா பதவிக்கு வந்தவங்க நான் உழைத்து படிப்படியாக மக்களோட மக்களாக பணியாற்றி மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் வேதனை அத்தனையும் இணைந்து அவருடைய உள்ளத்தை புரிந்து இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறேன் அதனால தான் நாலு ஆண்டு ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தர முடிஞ்சுது உங்களால் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலம் ஆகுது என்ன நன்மை செஞ்ச யார் செஞ்சுருக்காங்களா ஒன்றும் கிடையாது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்க அதுதான் திமுக சாதனை வேற என்ன சாதனை பண்ணு மீறி கேட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்த என்ன கொப்பா கூட்டு பணத்தை எடுத்தா கொடுத்த அரசாங்க பணத்தை எடுத்து கொடுக்குற அதுவும் கடை வாங்கி கொடுக்கிற இந்த கடை யார் கட்டுறது நீங்க தான் கட்டணும் வேற யார் கட்ட போறா அதுவும் இருபத்தி மாதம் மாசம் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கல சட்டமன்றத்தில் பல முறை ஸ்டாலின எச்சரிச்சோம் ஏன் நீங்க கொடுக்கல வாக்குறுதி கொடுத்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றம் போத்தது போல ஏன் நீங்க அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல ஏழை மக்கள் ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறந்துட்டீங்க இருபத்தெட்டு மாதம் போராடி இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி கொடுத்தோம் இப்போ என்ன சொல்றாரு ஒரு வாரத்துக்கு முன்பு மேலும் முப்பது லட்சம் கொடுக்குறேன் விதியை தளர்த்தி கொடுக்கிறேன் போயாச்சு எட்டு மாசம் தான் இருக்குது எதுக்காக கொடுக்கற மக்கள் பிழைக்கிறதுக்காக கொடுக்கல அந்த பெண்கள் துன்பப்படுவதற்காக கொடுக்கல அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதுக்கு அந்த மக்களிடத்திலிருந்து ஓட்டுக்களை பெற வேணும் அதற்காக கொடுக்கிறேன்னு சொல்றீங்க நியாயமா அப்படிப்பட்ட ஓட்டு போடலாமா சந்தர்ப்ப சூழ்நிலையை வைத்து ஏழை மக்களுடைய நிலையை புரிந்து கொண்டு சூழ்நிலைக்கு தங்கந்தவாறு நீ அறிவிப்பை கொடுக்கிறீரே அதுக்கெல்லாம் முடிவு கெட்டு முடிவு கட்டுக்கின்ற ஒரே தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அது மட்டும் இல்லை இன்றைக்கு அரசாங்கம் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் நீ தேர்வில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல வெறும் ஒன்பது பேர் தான் பாஸ் பண்ணாங்க நானும் அரசாங்கம் பள்ளியில் படித்தேன் அரசு பள்ளியில் படிக்க முன்ற மாணவர்களுக்கு போதிய வசதி வாய்ப்பில்லை விவசாயி விவசாய தொழிலாளி ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நடுக்கு திறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அரசு பள்ளியிலே படிக்கிறாங்க மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியிலே படிக்கிற நாற்பத்தி ஒரு சதவீதம் அந்த மாணவர்களுக்கு நீட் தேர்வில் ஒன்பது பேர் தான் பாஸ் பண்ணி மருத்துவர் கல்வி கிடைத்தது நான் எண்ணி பார்த்தேன் எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல என்னுடைய மனது நான் அரசு பள்ளியிலே படித்தேன் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் ஏழைகள் அவர்களும் மருத்துவராக வேண்டும் எல்லத்திலே தோன்றியது அதனால் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்து சட்டம் ஈட்டப்பட்டு இன்றைய தினம் ஏழை எளிய குடும்பத்தை இருந்த அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு மருத்துவர்களா கல்வி கற்கிறாங்க இப்படி ஒரு சாதனை பண்ணியா இது பொன்மலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அவர் வாழ்வு மலர உயர வேண்டும் அவர் கண்ட கனவு நடவாக வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு ரூபாய் செலவில்லாம அரசாங்கமே மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்ற அறிவிப்பை கொடுத்து நடைமுறைப்படுத்தி இன்றைய தினம் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைச்சவங்க ஒரு ரூபாய் செலவில்லாம மருத்துவக் கல்வி படித்து இந்த ஆண்டு வெளியில் வந்துட்டாங்க இப்படி ஒரு திட்டம் இந்த ஏழைகளுக்காக கொண்டாந்துருப்பியா எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் கருணாநிதி குடும்பம் வளமா வாழ வேணும் அது என்ன சில்லறை இருக்குது அதை பார்த்தா திட்டத்தை அறிவிப்பார் எல்லாமே அறிவிக்கிற திட்டம் அந்த குடும்ப கஜானாவுக்கு வருமானம் வரணும் அப்படிப்பட்ட திட்டத்தை அறிவிக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கடைபிடிக்கின்றேன் அதெல்லாம் வந்த தாராளமா கிடைக்கும் கவலைப்படாத நான் தானே கொடுத்தேன் எத்தனை ஆண்டு காலம் போராடி இருந்தீங்க கொடுத்தது நான் அதனால கவலைப்படாத உரிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும் அதே போல இந்த பகுதியில் ஏரி குளம் குட்டை இருந்தது இந்த பகுதி விவசாய பூமி விவசாயத்தை நம்பித்தான் வேளாண் பெருமக்கள் விவசாய தொழிலாளி இருக்கிறாங்க அவர்களுக்கு நீர் முக்கியம் அந்த நீரை சேமிக்க வேண்டுவதற்காக குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர்வார அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் திமுக என்ன சொன்னாங்க திமுக வெற்றி பெற்று வந்தா நூறு நாலு வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினார் நூற்றி ஐம்பது நாளுக்கு போல ஐம்பது நாளா குறைஞ்சி போச்சு நூறு நாலு வேலை திட்டம் ஐம்பது நாலு வேலை ஆகி போச்சு ஆக திமுக கொண்டு திமுக அறிவித்த எந்த அறிவிப்பும் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உங்க தேர்தல் மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற ஆட்சி வருவதற்கு நீங்கள் வாக்களியுங்கள் அண்ணா திமுக சார்பா போட்டியிட்டா இரட்டரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி செய்யுங்க கூட்டணி கட்சியில போட்டியிட்டா அந்த கட்சியுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி செய்யுங்கள் நல்லா சிந்தித்து பாருங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பது கால ஐம்பது மாத கால ஆட்சியில் விலைவாசி விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு கட்டுமான பொருட்கள் ஜல்லி விலை உயர்வு எம்சாண்ட் உழவு செங்கல் உழவு கம்பி விலை கம்பி விலை எல்லாம் உயர்ந்து போச்சு வீடு கட்டுறது நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இப்படிப்பட்ட அவலாச்சு வேணுமா கல்வி கடன் ரத்து ரத்து பண்ணாங்களா மாதந்தோறு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்க கொடுத்தாங்களா மக்களை ஆக மக்களை ஏமாற்றிய விடியா திமுக அரசுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தகுந்த பாடத்தை புகட்டுகள் புகட்டுகள் என்று அன்போடு இதுவரைக்கும் நம்மளோட ஸ்டாலின் இல்ல இதுவரைக்கும் நம்மளோட ஸ்டாலின் இல்ல வீட்டில் வீட்டு மக்களோட ஸ்டாலின் இருந்தார் இப்போ தான் அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கிற காரணத்துல மக்களுக்கு ஏதாவது செய்ய மக்களை எப்படியாவது ஏமாற்றுவார்னு இப்போ தான் மக்கள் நிலைப்பே நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வந்துருக்குது இப்போ இதை எடுத்துக்கிட்டு வந்து இதில் என்னென்னலாம் போட்டிருக்காரு பாருங்க தொழில் வரி விதிப்பு புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல் குடிநீர் இணைப்பு அடிப்படை வசதிகள் பிறப்புச் சான்று இறப்புச் சான்று புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு பாதாள சாக்கடை இணைப்பு சொத்து வரி பெயர் கட்டிட அனுமதி இன்னும் இது மாதிரி நிறைய கொடுத்துருக்காரு செய்ய போறது ஒன்றும் இல்லை நல்ல பட்டியல் போட்டு கொடுத்துட்டாரு இதே மாதிரி தான் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது ஊர் ஊருக்காக வந்தார் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் இப்போ இருக்கிற அமைச்சர்கள் அப்போ முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ இருந்தாங்க அவர்களெல்லாம் ஊர் ஊரா வந்து ஒரு திட்ட கண்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து அந்த ஊர் மக்கள்லாம் அழைச்சி உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறையெல்லாம் ஒரு தாளில் எழுதி நாங்கள் கொண்டு வந்த பெட்டியில் போட்டு அந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி சீலு வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சீல உடச்சி பூட்ட திறந்து அந்த விண்ணப்பத்தை எடுத்து படிச்சு பார்த்து அதை தீர்த்து வைப்பேன்னு சொன்னாரு அப்ப எதுக்கு இது அப்ப எதுக்கு அது இதெல்லாம் நிறைவேற்றிருந்தா நீ மக்களுக்கு எது கேட்கற அப்படின்னா ஏமாற்று வேலை தானே ஏமாத்துற வேலை தானே எப்படி எல்லாம் தந்திரமா மக்களை ஏமாற்றுறாங்க பாரு ஒரு படத்துல வருது சாதிக்க வேணும்னா அவரை வந்து ஆசையை தூண்ட வேணும் தம்பி சொல்றாரு நான் சினிமா பார்க்கல கேள்விப்பட்டேன் ஆசையை தூண்டினா அவர் அந்த காரி ஜாச்சி அப்படி மக்கள்கிட்ட ஆசையை தூண்டி வாக்குகளை பெறுவதற்காக திரு ஸ்டாலின் செய்கிற சூழ்ச்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இவர் உங்களுடன் ஸ்டாலின் நாங்கள் எப்பொழுதும் மக்களுடன் ஈபிஎஸ் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தீய சக்தி திமுகவை விரைத்து அடிப்போம் சக்தி திமுகவை விரட்டி அடிப்போம் அம்மாவின் நல்லாட்சியை மீண்டும் மலரச் செய்வோம் அம்மாவின் நல்லாட்சியை மீண்டும் அமர செய்வோம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் பை பை ஸ்டாலின்